நமஸ்காரம். புரி ஜெகநாதர் யாத்திரை புருஷோத்தம வித்யை நிறைவான இரண்டு நாள்கள், எட்டாம் நாளும் ஒன்பதாம் நாளும். அஹோபிலம் நரசிம்ம கஷேத்திரத்தை சென்றடைந்தோம். பத்ராச்சலத்தில் ஸ்ரீ வைகுண்டராமன், ஓங்காரராமன் அவரை தரிசித்து சீதா கல்யாணத்தை அனுபவித்து மதியம் புறப்பட்டு மறுபடியும் ஓரளவு நீண்ட பயணம் அஹோபிலத்தை அடைந்தோம். நல்லமலா எனும் மலைத்தொடர், அதில் தான் அந்த க்ஷேத்திரம் உள்ளது. பழமை மாறாமல் இருக்கும் க்ஷேத்திரம். ஒரு புறம் எங்கோ உயரத்தில் ஜுவாலா நரசிம்ம பெருமாள், மற்றொரு புறம் பாறைகளும் கற்களும் குண்டும் குழியும் மரமும் செடியும் வன வனாந்தரமும் இருக்கக்கூடிய பாவன நரசிம்மர். நடுவே இருக்கும் மாலோல நரசிம்மர், வராக நரசிம்மர், அகோபிலேஸ்வர் லக்ஷ்மி நரசிம்மர், காரஞ்ச நரசிம்மர், யோகானந்த நரசிம்மர், சத்திரவட நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், மொத்தம் ஒன்பது நரசிம்ம பெருமான்கள். ஜுவாலா நரசிம்மரை சேவிக்கப் போவதே ஒரு இனிய அனுபவம். நடுநடுவே ஓடைகள் ஓடி வரும். மலையில் ஏறித்தான் போக வேண்டும். படிக்கட்டுகளும் இருக்கும், கற்களும் இருக்கும். காலை பார்த்து வைத்து நடக்க வேண்டும். அதில் மிக முக்கியம், நம்மை விட சற்று உயரமான ஒரு கம்பு பிடித்துக் கொள்வதற்கு கொடுக்கிறார்கள், ஊன்றுகோல். அதை பற்றி நடக்கும்போது முட்டிக்கு சுகமாக இருக்கிறது. அதில் பாரம் இறங்குவதில்லை. யாத்திரையில் வந்திருந்தவர்கள் பலரும் எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள். யாரெல்லாம் இதற்கு முதல் நாள் எங்களால் முடியாது, ஒன்னோ டோலி வைத்துக் கொள்வோம், அல்லது கீழே இருக்கும் நரசிம்மரை சேவித்து விட்டு இங்கிருந்தே கைகூப்பி விடுவோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்களோ, யாரும் தங்கவில்லை. எல்லாரும் நாற்பது வயதினருக்கு முன்னால் எழுபது வயதினர் முன்னே சென்று விட்டனர். இது தனியாக போகும்போது சற்று பயமாக இருக்கலாம். ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல் செல்லும் போது ஒத்தருக்கொத்தர் கைகோத்து கொண்டு ஆனந்தமாக வந்துவிட்டனர், பேசிக்கொண்டே வந்துவிட்டனர்.
ரொம்ப வேகமாக போக வேண்டுமானால் வலி வரலாம். மெதுமெதுவாக சென்றால் பகவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு திருமங்கையாழ்வார் பாடின பாசுரங்களை பாடிக்கொண்டே சென்றோமானால் அவ்வளவு வலி தெரிவதில்லை, கஷ்டமும் புரிவதில்லை. ஜுவாலா நரசிம்மருக்கு அருகே போகும்போது ஒரு பெரிய அருவி மிக உயரமான இடத்திலிருந்து கொட்டுகிறது. அந்த அருவியில் நனைந்துதான் போயாக வேண்டும், அப்பதான் தாண்ட முடிகிறது. பெருமாள் பார்த்தார், நாம் குளித்து விட்டு சுத்தமாக வந்திருப்போமோ இல்லையோ, அதனால் நாமே அருவியை வைப்போம், இதன் வழியாக வந்தாக வேண்டும், மொத்த பேர் தலையிலும் தலம் கொட்டட்டும், தூய்மையாக வருவார்கள். உடல் தூய்மைக்கு அதை செய்கிறார். அதே உள்ள தூய்மைக்கு என்ன செய்ய? சிலைக்கை வேடர் தெளிப்பராத சிங்கவேள் குன்றமேனு பாசுரம். திருமங்கையாழ்வார் இந்த க்ஷேத்திரத்தை சிங்கவேள் குன்றம்னு பாடியிருக்கிறார். சிங்கம் எம்பெருமான் நரசிங்கன், அவனுடைய குன்றம். ஓன்ற ஓ பேரிரைச்சலோடே நிறைய வேடர்கள் எதிர்த்து வருவார்களாம். நம்மிடத்தில் இருக்கும் சொத்தையெல்லாம் கொள்ளையடித்து விடுவார்கள். வெறுங்கையோடு தான் பெருமான் முன்னே செல்ல வேண்டும். இதுதான் ஆழ்வார் பாசுரத்தில் சொல்லுகிறார். அதென்ன அப்படி கூட பெருமாளே ஆள் வைத்திருப்பாரா? அவர் ஏன் நம் காசை பிடுங்கிக் கொள்கிறார்? பணம் கையில் இருந்தால் அவரிடத்தில் மனம் செல்லாதுன்னு தெரியும். எஸ்ய அனுகிரகம் இச்சாமி தஸ்ய வித்தம் ஹராம்யகம் என்று பிரமாணம். யாரை அருள் புரிய வேண்டும்னு ஆசைப்படுகிறேனோ அவன் சொத்தை பிடுங்கி விடுகிறேன், அப்பதான் அவன் என்னிடத்திலே ஆசையோடு இருக்கிறான். குந்தி தேவி கண்ணனிடத்தில் வேண்டினாள், எனக்கு துன்பத்தை கொடு, அப்பதான் உன்னை மறக்காமல் இருப்பேன் என்று. அதனாலே பொருள், காமம், அர்த்தம் இதிலெல்லாம் மனம் செல்லுமானால் அழுக்கடைகிறது. அது அங்கு இருப்பவர்களை வைத்தே என்றோ திருமங்கையாழ்வார் பாடினார். அங்கிருக்கும் வேடர்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கும் பணத்தை பறித்து நரசிங்க பெருமானிடத்தில் சமர்ப்பித்து விடுவார்களாம். அப்படி என்றால் நம் கையில் ஒன்றும் இருக்காது, சரணம் என்று போய்விடுவோம். இது மன தூய்மை. உடல் தூய்மைக்கு அருவி வைத்திருக்கிறார், மன தூய்மைக்கு நம் சொத்தை பறித்து விடுகிறார். இப்படி தன்னிடத்தில் வருபவர்களுக்கு தானே தூய்மை ஏற்படுத்தி தன்னையே கொடுக்கிறார். அந்த பெருமான்களை எல்லாம் சேவித்துக் கொண்டோம். இது ஒரு பகுதி. பாவ நரசிம்மருக்கு போவதற்கு ஜீப்பில் போக வேண்டும்.
நம் கை, கால், கழுத்து, தோள்பட்டை இதெல்லாம் அநேகமாக தனித்தனியாக கழட்டி கொடுத்து விடுவார்கள். அந்த நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் ஆறு பேர் எட்டு பேர் ஒரு ஜீப்பில் உட்காருகிறபடியால் ஒத்தருக்கொத்தர் இடித்து கொண்டு கை கால் கழண்டு போகாது, கெட்டியாக இருக்கிறோம். இடமே இல்லை. இடம் இருந்தால் தானே தூக்கி போட. அப்படி அந்த எம்பெருமானையும் சேவித்துக் கொண்டோம். அதை போல் அந்த காட்டுக்குள்ளே, மலை காட்டுக்குள்ளே நாலு பேர் கைங்கரியவர்கள் அங்கேயே தங்கியிருந்து பெருமானுக்கு நித்திய திருவாராதனம் பூஜை விடாமல் செய்கிறார்கள். இப்படி எத்தனையோ பெருமகள் இயற்கையோடு ஒன்றி இருக்கக்கூடிய அகோபிலத்தை சேவித்து பெருமானுக்கு பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டோம். புருஷோத்தம வித்யா ஒன்பது நாள் யாத்திரை இனிது நிறைவேறியது. மங்களகிரி பானக நரசிம்மர், சிம்ஹாச்சலம் ஸ்ரீ வராக நரசிம்மர், ஸ்ரீகூர்மத்தில் கூர்மநாதன், புரி ஜெகநாத பெருமாள், பத்ராச்சலத்தில் ஸ்ரீ வைகுண்டராமன், நிறைவாய் அகோபிலத்தில் நரசிம்ம பெருமான் அனைவரையும் சேவித்துக் கொண்டு அவரவர் வீடு வந்து சேர்ந்தோம். மீண்டும் ஒருமுறை பெருமான் தரிசனம் கொடுப்பார் என்ற ஆசையோடு பிரார்த்தித்துக் கொண்டு வந்தோம். உங்களுக்கும் அது கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.